யானையெல்லாம் வச்சு படம் எடுத்திருக்காங்கப்பா, அதனால இந்த படம் கும்கி படம் மாதிரி இருக்க போகுது இப்படி வந்து நினைச்சு வந்த எங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நல்லா பண்ணி அனுப்பிட்டீங்கப்பா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் kalvan படம் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த படத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுதுன்னா, ஹீரோ ஜிவி பிரகாஷும் அவரோட ஃப்ரெண்டு வந்து காட்டுக்குள்ள திருட்டு வேலையை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே வந்து ஜிவி பிரகாஷ் வந்து ஹீரோயினான இவானா வந்து லவ் பண்றாங்க. ஹீரோயினான இவானா வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஆசிரமத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரைனிங் நர்ஸா வந்திருக்காங்கங்க. அதனால ஜிவி பிரகாஷ் வந்து ஒரு தடவை இவானாவை பாக்குறதுக்காண்டி அங்க வந்து போறாரு. அங்க போகும்போது என்ன நடக்குதுன்னா, அந்த ஆசிரமத்துல வந்து பாரதி ராஜா வந்து இருக்காரு. உடனே வந்து ஜிவி பிரகாஷ் என்ன பண்றாருன்னா, இந்த தாத்தா வந்து நாங்களே தத்தெடுத்துக்கிறோம், அவருக்கு பண்ண வேண்டிய விஷயம் எல்லாத்தையுமே நாங்களே வந்து பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஜிவி பிரகாஷும் அவங்களோட ஃப்ரெண்டும் வந்து தத்தெடுத்துக்கிறாங்க. அதை வந்து பார்த்தோன்னே ஒரு கட்டத்துல நம்ம என்ன நினைக்கிறோம்னா, பரவாயில்லப்பா ஜிவி பிரகாஷ் வந்து பாரதி ராஜா மேல வச்சிருக்க பாசத்துல இந்த மாதிரி தத்தெடுத்துக்கிட்டாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அங்கதான் வந்து என்ன ஆகுதுன்னா, ஜிவி பிரகாஷ் வந்து உண்மையிலே பாசத்தினால வந்து அவரை தத்தெடுக்கல, அதுக்கு பின்னாடி ஒரு வேஷம் வந்து இருக்கு. உண்மையிலே ஜிவி பிரகாஷ் வந்து என்ன ஒரு பிளானை போட்டு பாரதி ராஜா வந்து தத்தெடுத்தாரு, அந்த ஒரு பிளான் வந்து நிறைவேறிச்சா இல்லையா அப்படின்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்து இருக்குங்க. உண்மையிலே இந்த படத்தோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் தாங்க. ஏன்னா இந்த கதை டிராவல் ஆன விதம் எல்லாத்தையுமே வந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா வந்துருந்துச்சு. ஸ்டார்டிங்ல கொஞ்சம் லவ் சீன்ஸ் வந்து போர் அடிச்சாலுமே கூட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து காமெடி எல்லாமே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கனால ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப சூப்பரா வந்துருந்துச்சுங்க. இதுலயே வந்து அந்த இன்டர்வல் பிளாக்ல வந்து ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்து முடிச்சனால அடுத்து செகண்ட் ஹாஃப்ல வந்து என்ன நடக்க போதோ அப்படின்ற ஒரு விறுவிறுப்பு வந்து அதிகமா வந்துருந்துச்சு. சரி, இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃபை பார்த்து முடிச்சுட்டு செகண்ட் ஹாஃப் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா போய் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அதுதாங்க வந்து இல்ல. ஏன்னா செகண்ட் ஹாஃப்ல வந்து யானை வர சீன்ஸ் மட்டும்தான் வந்து நல்லா இருந்துச்சே தவிர மற்ற சீன்ஸ் எல்லாமே ரொம்ப சப்புன்னு தான் வந்து இருந்துச்சு. அதுவும் கிளைமேக்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா யதார்த்தமா ரொம்ப சப்புன்னு வந்து முடிச்சுட்டாங்க. ஸோ இதுதான் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய நெகட்டிவா வந்திருக்கு. மற்றபடி எல்லாமே இந்த யானை வர சீன்ஸ் எல்லாத்துலயுமே வந்து சிஜிலாம் ரொம்ப அழகா வந்து பண்ணியிருந்தாங்க. இன்னொன்னு தப்பு என்ன பண்ணிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துல வந்து ஒரு சீன்ல வந்து புலி வரும். அந்த புலியை வந்து ஸ்கிரீன்ல பார்க்கும்போது நமக்கே கிளீனா வந்து தெரியுங்க அது பொம்மை புலிதான் சொல்லிட்டு. ஏன்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் சிஜில வந்து மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. மத்தபடி யானை வர சீன்ஸ் எல்லாத்துலயுமே வந்து மிரட்டி விட்டுட்டாங்க. அதனால இந்த படத்தை வந்து நான் கும்கி படம் மாதிரி இருக்கும்னு நினைச்சு போனேன்ப்பா, இந்த படம் அந்த அளவுக்கு இருக்கும்னு நினைச்சேன் அப்படின்னு நீங்க போயிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் வந்து கிடைக்கும். இல்ல எனக்கு ஒரு ஆவரேஜான படமா இருந்தா போதும் அப்படின்னு நீங்க போனீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த படம் வந்து உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு படத்தை வந்து நீங்க ஆல்ரெடி பாத்துட்டீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.